உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து புடலங்காய் ரிங்ஸு. இது இப்போ பெரிய பெரிய விசேஷங்களில் கல்யாண வீடுகள்லாம் இப்போ இது ரொம்ப ஃபேமஸாக செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த புடலங்காய் ரிங்ஸு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க, நான் கால் கிலோ புடலங்காய் எடுத்திருக்கேன். அதாவது இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரிங்ஸாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூனு மைதா மாவு, கான் மாவு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மல்லித்தூள் அரை ஸ்பூனு, காஷ்மீரி மிளகாத்தூள் பயன்படுத்துகிறோம். காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் பயன்படுத்துங்க. காரம் கரம் மசாலா அரை ஸ்பூனு, கசூரி மேத்தி அரை ஸ்பூனு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. மறுபடியும் இந்த பொருள்லாம் பார்ப்போம். புடலங்காய், கசூரி மேத்தி, மைதா மாவு, மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கான் மாவு, காஷ்மீரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, உப்பு, எண்ணெய். இப்போ இந்த புடலங்காய் ரிங்ஸுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மைதா மாவு, கான் மாவு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இந்த கசூரி மேத்தி. கசூரி மேத்தி இல்லைங்கிறனால இதை செய்யாமலாம் விடாதீங்க. கசூரி மேத்தி இருந்தால் போடுங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல. எல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிட்டா இதாகிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஃபஸ்ட்டு பிசைங்க நல்லா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஒரே தடவை தண்ணியை ஊற்றிட்டா ரொம்ப குழ குழன்னு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க.
நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு எங்கேயா கட்டியாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா பாருங்க, இந்த மாதிரி பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. உங்களுக்கு காரம் தேவைன்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் போடலாம். அந்த பக்குவத்தில் பிசைஞ்சிட்டு அடுத்தது இந்த புடலங்காய் எல்லாமே இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா அந்த மசாலாவோட கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா கலக்கணும். இந்த மாதிரி மசாலா கலந்து அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டோம். இது பிறகு வாங்க அடுத்தது பார்க்கலாம். எண்ணெய் நம்ம ஏற்கனவே ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கோம். எப்போதுமே எண்ணெயை நல்லா சூடு பண்ணி பொரிக்கும் போது கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுக்கணும். இப்போ சூடாக இருக்குது, நம்ம தீயை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த புடலங்காய் ரிங்ஸை நம்ம அப்படியே போடலாம். நல்லா மாவை திக்காக கரைச்சி வச்சிங்க, இல்லைன்னா அந்த புடலங்காயோட ஒட்டாது. குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். புடலங்காயெல்லாம் சாப்பிட்லன்னு சொல்லி குழந்தைங்கள சில பேர் வலுக்கட்டாயம் பண்ணுவாங்க, ரொம்ப வருத்தமும் படுவாங்க, இந்த மாதிரி காய்கறிலாம் சாப்பிட்லன்னு சொல்லி. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுக்கும்போது வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சுவையானது இந்த புடலங்காய் ரிங்ஸு. அப்படியே மிதமான தணலில் நல்லா வேக விடணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற அந்த புடலங்காய் நல்லா வேகும், மசாலாவும் உள்ளே நல்லா இறங்கும். அம்சமாக நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே எல்லாத்தையும் நம்ம பெரட்டி போடுவோம். மாவை நீங்கள் இன்னும் கொஞ்சம் திக்காக கூட குழச்சிக்கலாம். ஏன்னா ரொம்ப உங்களுக்கு மாவு வேணும்னா இது சில இதில் மாவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் மாவை அதிகப்படுத்திங்க வேணும்னா.
ரொம்ப ரொம்ப பொரிச்சு எடுக்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நேரம்லாம் வேகணுங்கிற அவசியம் இல்லை. நீர் காய்கறி ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வந்து பொதுவாக புடலங்காய் வந்து உடம்புல எல்லோரும் சேர்த்துக்கணும். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதேமாரி இந்த டயட்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காய். ஏன்னா இதில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது. அதனால் டயட் இருக்கிறவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். புடலங்காய் ரிங்ஸு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். மறுபடியும் நம்ம அதில் பொரிச்சு எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான நேரத்துலையும் இதை செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு இது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் இருக்கிறதெல்லாம் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த புடலங்காய் ரிங்ஸை டேஸ்ட் பண்ணலாம். உங்களுக்கு மாவு அந்த இதை சுற்றின மாவு ஜாஸ்தியாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு கலந்துங்க திக்காக. உண்மையாகவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிரமாதமாக இருக்கும். வித்தியாசமான இந்த புடலங்காய் ரிங்ஸை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ சமைக்கிற வீடியோ நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்டையும் நம்மளோட சேனலை பற்றி சொல்லுங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து இதில் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். நன்றி உறவுகளே.